மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலனை எல்லாம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கான பலாபலங்களை சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மாதம் பங்குனி மாதம். பங்குனி மாதத்தின் சிறப்பு குலதெய்வ வழிபாடு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களும் கைவிட்டாலும் கூட குலதெய்வம் கைவிடாதுங்க. தயவு செய்து இந்த மாதத்துல ஒரு முறையாவது நம்முடைய குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இந்த ஒரு மாதத்தில் நாம் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு வருடம் முழுவதும் நாம் செய்த பலனை முழுமையாக தரும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பை சொல்லிக்கொள்ளே போகலாம். இருந்தாலும் கூட குறுகிய காலம் என்பதனால இந்த பங்குனி மாதத்துல சிறப்பான ரெண்டு நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா Sani Bhagavan உடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகிறோம். மிகவும் முக்கியமானது ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியும் இந்த காலகட்டத்தில் நடைபெறுகின்றது. அந்த சூரியன் பயிற்சி, அந்த சூரியன் பயிற்சியோடு கூடிய ஒரு சனி பயிற்சியை சந்திக்க போகின்றோம் இந்த பங்குனி மாதத்துல. இது பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப பார்ப்போம். Maanyan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். 3 முறை சோழியை உருட்டுவது 3 நட்சத்திரத்திற்கான தெளிவுபடுத்துவதற்காக தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடைய இரத்தகாரன் என்று சொல்லக்கூடிய அரசு துறையில உட்கார வைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் செவ்வாய். ஒரு மனிதனுடைய நவ கிரகத்துல இவன் பலம் பெற்றிருக்க வேண்டும். இவன் பலம் பெற்றாலே போதும், மற்ற கிரகங்களுடைய பலகீனத்திலெல்லாம் பலமாக மாற்றுகின்ற வல்லமை ஒருவனுக்கு உண்டு என்றால் அது செவ்வாய். செவ்வாய் பலம் பெற்று அதுவும் குறிப்பாக பலம் பண்ணா சகாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான மாதம் இந்த பங்குனி மாதம். தனஸ்தானத்திலே பார்த்தீங்கன்னா குரு பகவான் சுக்கிரனோடு பரிவர்த்தனை செய்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். இந்த குருவும் சுக்கிரனும் தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை செய்கின்ற ஒரு மாதமும் இந்த பங்குனி மாதமாக அமைவது மிகப்பெரிய சிறப்பு மேஷராசிக்கு.
பொருளாதார வளர்ச்சி திருப்தியாக இருக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரிடம் சென்று நிற்கின்ற ஒரு நிலை இல்லாமல் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம், மதில் மேல் புனையாக இருந்த ஒரு வாழ்வு தெளிவான முடிவை இருக்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுதும் தெய்வ குருவும் அசுர குருவும் பலம் வாய்ந்த ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம்னு சொல்லுவோம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இந்த காலத்தில் அமையும். குறிப்பாக சொல்லப்போனால் பொருளாதார வளர்ச்சி திருப்தியாக இருக்கும் என்று சொன்னேன் அல்லவா, அந்த பொருளாதாரம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு ஆதாரம். அந்த வகையில பார்க்கும்போது புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. காரணம், ஒரு விரயமான ஒரு சூழ்நிலை, அது விரயமான சூழ்நிலை எவ்வாறு ஏற்படும் என மருத்துவம் சார்ந்து, தொழில் சார்ந்து, தேவையில்லாமல் சில பிரச்சனைகளை நாம் மூக்க நுழைப்பதன் காரணமாக அந்த விரயங்கள் ஏற்பட சந்தர்ப்பங்கள் அமைந்துவிடும். கவலைப்பட வேண்டாம். அந்த விரயத்தை சுபமாக மாற்றுகிற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த பங்குனி மாதத்திலே அமைகின்றது. மாத தொடக்கத்தில் மீனராசியில் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கின்றார். நற்பலன்களை எல்லாம் வந்து சேர்கின்ற ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம். குறிப்பாக சொல்லப்போனால் ராசிக்கு 3, 6 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். 6க்கு அதிபதியான புதன் 12இல் மறையும் போது ஒரு அற்புதமான பழமொழியை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற ஒரு அற்புதமான ஒரு யோக பலனையும் இந்த மாதத்தில் மேஷராசிக்கு அமைத்து தருவார். களத்திரக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு சூழ்நிலை. சுக்கிரன் வக்ரம் பெறுவது பல வழியில நமக்கு நன்மையை தரக்கூடியது. சில காரியங்கள் கைகூடாமல் போகலாம், இருந்தாலும் அதை கைகூடி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். அவசரப்பட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். ஏற்கனவே இருந்த முயற்சிகள் இருந்த தடைகளும் விலகி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். குறிப்பா பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். குருவும் சுக்கிரனும் இருவரும் சுபபலம் பெற்று திகழ்கின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைகின்றது. இந்த பங்குனி மாதத்தை நான் சொன்னேன் அல்லவா, சனி பெயர்ச்சியை சந்திக்கின்ற ஒரு காலகட்டம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையை சந்தித்து வந்தவங்களுக்கு அதிலிருந்து விடுபட்டு Sani Bhagavan விரய சனியாக அமையிருப்பதனால மழை வருவதற்கு முன் குடை எடுத்துக் கொள்வதை போல சற்று கவனமும் நிதானமும் பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். மேஷராசிக்கு ஒரு பொற்காலமான ஒரு மாதமாக, ஒரு நற்காலம் தரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். அதே மாதிரி நான் சொன்னேன் அல்லவா, மேஷராசிக்காரர்களுக்கு ஒன்று சொல்கின்றேன், விதி எவ்வழியாக இருந்தாலும் கூட ஒரு முறை குலதெய்வம் ஆலயம் செல்லுங்கள். பங்குனி மாதத்தை பொறுத்தவரைக்கும் 29/3/2024 சூரிய பெயர்ச்சியை சந்திக்கின்றோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். 11/4/2025 பங்குனி உத்திரம் வருது. இந்த காலகட்டத்தில் முருகனை வழிபாடு செய்யலாம். காரணம், குலதெய்வம் சிலருக்கெல்லாம் தெரியவில்லை என்றாலும் கவலைப்படாதீர்கள். பங்குனி உத்திரத்தன்று முருகர் பெருமானை அருகில் உள்ள அறுபடை வீடோ அருகிலுடைய முருகன் ஆலயமோ சென்று, நான் சொன்னேன் அல்லவா, 11/4/2025 அன்று பங்குனி உத்திரம் வருகின்ற பொழுது முருகனுடைய வழிபாடு அற்புதமான குலதெய்வம் எந்த அளவுக்கு நமக்கு நற்பலன் தருமோ அந்த அளவுக்கு நற்பனை தரும். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவது சிறப்பு.